வணக்கம் நண்பர்களே. ஒரு டாக்டரு மிக அவசரமாக ஓடி வந்து ஆப்ரேஷன் அறைக்குள் நுழைந்து அவர் ஆடைகளை மாற்றிக்கொண்டு தியேட்டருக்குள் நுழைந்தார். அங்கு பிள்ளையின் அப்பா மிகவும் கோபத்துடன், இவ்வளவு லேட்டாவா வருவீங்க? என் பிள்ளைக்கு ஏதோ ஆயிருந்தா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு காரசாரமாக கோபமாக பேசினார். உடனே டாக்டரு சிரித்த முகத்தோடு கூறினார், எனக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்து ஃபோன் வந்தது, அவசரமாக ஓடி வந்துட்டேன், பொறுமையாக இருங்க, உங்கள் மகன் சாகலை, நான் வந்து விட்டேன், இனிமேல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆமாம், இப்படி தான் சொல்லுவீங்க, உங்கள் மகனுக்கு இப்படி ஒன்று நடந்தால் இப்படி லேட்டாக வந்து இப்படியெல்லாமா பேசுவீங்க அப்படின்னு பிள்ளைன்னு அவங்க தந்தை சொன்னார். உடனே டாக்டர் என்ன சொன்னார்னா, சிரிச்சுக்கிட்டு பொறுமையாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் ரூமுக்கு சென்று சில மணி நேரம் கழித்து வெளியே வந்து, உங்கள் மகன் மிக்க நலமாக இருக்கார், மேலும் விடயங்களை வந்து நர்ஸுக்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவசரமாக புறப்பட்டு சென்றார். அவ்விடம் வந்த நர்ஸிடம் தகப்பனார் பிள்ளை தொடர்பாக கேள்விகளை கேட்டுவிட்டு, டாக்டர் ஏன் அவசரமாக போகிறார் என்று வினாவினார். அதற்கு அந்த நர்ஸு சொன்னாங்க, டாக்டரின் மகன் நேற்று விபத்தில் சிக்கிக்கொண்டு இறந்தே போயிட்டாரு. அவரது இறுதி கிரியை மயானத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரம் உங்கள் பிள்ளையின் நிலை குறித்து ஃபோன் பண்ணிய போது அதை விட்டுட்டு டாக்டர் உடனே ஓடி வந்து ஆப்ரேஷன் செய்துவிட்டு மீண்டும் மகனின் இறுதி சடங்கிற்கு சென்று விட்டார் என நர்ஸு வந்து சொன்னாங்க. தகப்பன் தான் ஆவேசப்பட்டது தவறு என்பதை உணர்ந்தவனாக மிகுந்த கவலையுடன் தன் மகனை பார்க்க சென்றார். இந்த கதையின் நீதி: யாரையும் வெளியில் பார்த்து எடை போடாதீர்கள். அவர்களுக்குள்ளும் உங்களை விட அதிகம் பொறுப்பும் கவலையும் இருந்திருக்கும். எனவே வார்த்தைகளை பேணி கொள்ளுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.